Masters, first of all நம்ம பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜிக்கு ஒரு கிளாப் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு ஹாப்பி சண்டேன்னு வச்சாங்க, அவங்களுக்கு கிளாப் பண்ணணும். ஏன்னா சண்டே வருது, ஆனால் ஹாப்பி சண்டே வருதான்றது அது தெரியல இல்லையா? சண்டே அப்படின்னா யூஸ்வலாக எப்படி போகுது அப்படின்னு பார்த்தா, எழுந்துக்கிறதே லேட் ஆகுது, டிஃபன் பெட்லேயே முடிஞ்சிடுது பல நேரங்களில், லஞ்சு ஒரு ஸ்லக்கிஷான்னு சொல்லுவாங்க, சோம்பேறித்தனமாக அது ஏதோ பேருக்கு சாப்பிட்டு சாயந்தரம் டைம் ஆனவுடனே அடுத்த நாள் வேலையை பற்றி யோசிக்கிறோம். இதுதான் சண்டே இல்லையா? இப்படி போகிற சண்டேவை எப்படி ஆக்கிட்டாங்க? ஹாப்பி சண்டேவை மாற்றிட்டாங்க. அது கிளாப் பண்ணுவோம். சண்டேனா லீவு தான். எதுக்கு லீவு? கொஷின் வந்து சண்டே லீவு தான், எதுக்கு லீவு? சண்டேனா என்ன? அவர் என்ன சொன்னார்? கவலைகள் ஒரீஸ் எல்லாமே அதுக்கு லீவுன்னார். லீவ் விட்டுறோமா சார்? நம்மக்கிட்ட ஐடியா இருக்குது சார், இன்டென்ஷன் இருக்குது, நோக்கம் இருக்குது, ஆனால் அதை செய்கிற முறை அதில் மிஸ் ஆகுதே இல்லையா? எல்லாருக்கும் என்ன தோணுது? சண்டேனா என்ஜாய் பண்ணணும்ப்பான்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச வ- விஷயம் என்னென்னா, சண்டேனாப்பா சண்டே அன்னைக்கு மண்டேலேருந்து பிளான் பண்ணுவோம், சண்டே அன்னைக்கு இதை பண்ணணும், எதுவாக இருந்தாலும் ஹாலிடே வந்ததுன்னா இதை பண்ணணும் அதை பண்ணணும், நிறைய பிளான்ஸ் இருக்கும். ஆனால் ஹாலிடே வந்தால் எல்லாம் மறந்து போயிடும். எதனால்? சிம்பிள், நம்ம மைண்டு நம்ம மைண்டு என்னது? எல்லாத்தையும் பிளான் பண்ணும்போது அழகாக பண்ணும். ஸோ அப்போ அப்போ எது இதில் ரைட்டு, அப்போ எப்படி அதை பிரேக் பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு வந்து அந்த அதுக்கான வழிகள் தான் இந்த தியானம், சத்சங்கம், சுவாத்தியாயம். இதெல்லாமே எதுக்குன்னா அதை பிரேக் பண்ணுறதுக்கு தான். ஏன்னா நம்ம நேச்சர் எப்படின்னா, ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து நம்ம கண்ணுக்கு நேர பல விஷயங்களை பார்க்கணும், நம்ம எங்கே இருக்கோமோ அப்படி மாறக்கூடிய டைப் தான் பல பேர். அதாவது லீடர்ஸ் ஃபாலோவர்ஸ் ரெண்டு பேர் சொல்லுவாள். லீடர்னா எப்படின்னா, தலைவர் அப்படின்றவ எப்படி இருப்பானா, குருவோ தலைவரோ அவள்லாம் எப்படி இருப்பானா, அவளை எதுவுமே அஃபெக்ட் பண்ணாது. அவள் என்ன பண்ணுவா, எந்த சூழ்நிலை வந்தாலும் ஸ்ட்ராங்காக இருப்பாள். அவள் குருமார்கள் சொல்லலாம், தலைவர்கள் சொல்லலாம். ஆனால் ஆனால் நாட்டிலேயோ பூமியிலையோ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாலோவர்ஸ் தான் இருப்பான். ஆனால் அந்த ஃபாலோவர்ஸ்க்கு என்ன வேணும்? ஒரு ரோல் மாடல் வேணும், ஒரு குரூப் வேணும். ஏன்னா மற்றவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடியதாக நம்பும். அப்போ நமக்கு என்ன வேணும்? சிந்தனை வேணும். இல்லை, தெளிவாக சிந்திக்கிறவங்க நமக்கு கண்ணுக்கு நேரம் வேணும். அதுதான் நமக்கு வேணும். ஒன்றில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது சார் நீங்கள் இருக்கீங்க, வீட்டிலேருந்து ஒரு ஹோட்டலுக்கு ஆர்டர் பண்ணுறதுக்கும் ஹோட்டலில் போய் ஆர்டர் பண்ணுறதுக்கும் உட்காந்து ஆர்டர் பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் சொல்லுங்களேன். ஹோ வீட்டில் உட்காந்து சிம்பிள், வேறு ஒன்றும் இல்லை. ஹோட்டல் இருக்கும்போது சாப்பிட்றோன்ற ஃபீலோடு சாப்பிடுவோம். வீட்டில் உட்காந்து என்ன பண்ணுவோம், டிவியை பார்த்துட்டோ எதையோ பேசிட்டோ என்னமோ ஆர்டர் பண்ணிட்டு என்னமோ கிடச்சது சாப்பிட்டு போயிட்டே இருப்போம். அப்போ ஹோட்டலுக்கும் வீட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், ஏன் ஹோட்டலில் அந்த டிஃப்ரென்ஸ் வருது? என்னென்னா ஹோட்டலில் அந்த ஒரு வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று நம்ம கண்ணுக்கு நேராக பார்க்கறது, நம்ம வாசனை, இது எல்லாத்தையும் இருக்கும்போது என்ன பண்ணுறோம், ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுறோம், நம்ம தாட்டு மாறுது, நம்ம சாப்பிட்ற மைண்ட் செட்டுக்கு வரோம்.
ரசிக்கிறோம், ருசிக்கிறோம், எல்லாமே நடக்குது இல்லையா? வீட்டில் இன்னைக்கு ஆர்டர் கையில் கொண்டு வந்து கொடுக்குறோம், என்ன பண்ணுறோம்? டிவியை பார்த்துட்டு எதையோ பேசிட்டு எதையோ சாப்பிட்றோம், சாப்பிட்ட திருப்தியும் இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சினிமா கூட ஏன் தேட்டரில் போய் பார்க்குறாங்க? அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, நமக்கு எதுவுமே நம்ம இடத்துல இருக்கிறத விட அதுக்குன்னு ஒரு இடம் கிரியேட் பண்ண இடத்துக்கு போகும்போது என்ன பண்ணுறோம்? நம்ம மைண்டு மாறுது, அதை நம்ம பார்க்குற விதம் மாறுது. அதே சினிமா தான், ஆனால் என்ன ஆறுது? அந்த அட்மாஸ்பியர், அந்த இடம், அந்த குரூப்பு, அந்த தாட்ஸ் அந்த இடத்துல இருக்கும்போது நாம் என்ன ஆகிறோம்? நம்ம பார்க்குற விதம் மாறுது, நம்ம ரசிக்கிற விதமே மாறுது, நம்ம மைண்டு மாறுது. அப்போ நமக்கு என்ன தேவை? அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இருக்கிற இடத்துல பிரேக் பண்ணி எங்கே போனால் நான் மாறுவேன், எதை பண்ணால் நான் மாறுவேன், யாரை பார்த்தா நான் மாறுவேன், எதை பண்ணால் எனக்குள்ள மாற்றங்கள் வரும் அப்படின்னு நாம் தேடிட்டு போகணும். எதுக்காக தேடிட்டே இருக்கணும்னா, நான் எனக்குள்ள மாற்றங்கள் வர வரைக்கும் நான் தேடுவேன், அது பின்னாடி போவேன். எப்போ எனக்குள்ள மாற்றங்கள் வந்துடுதோ அதுக்கப்புறம் அது என்ன தேடிட்டு வரும். அதான் இன்னைக்கு டெய்லி டாபிக் போடுவாங்க, எதை நீ தேடுறியோ அது ஒன்று தேடின்னு இருக்குன்னு போடுவாங்க. எனக்கு செலிப்ரேஷன் வேணுங்க, கரெக்டு. எனக்கு செலிப்ரே வாழ்க்கை செலிப்ரேஷனாக இருக்கணும். செலிப்ரேஷன் இருக்கணும்னு சொல்லிட்டா வந்துருமா அப்படின்னா வராது. அப்போ செலிப்ரேஷன் எதுவுமே என்னென்னா, நம்ம என்ன போடுறோமோ அதுதான் வரும். நம்ம வாழ்க்கைன்றது என்ன, எதை கொடுக்குறீங்களோ அதுதான் நமக்கு வரும். நம்ம வாழ்க்கைன்றது இன்னைக்கு நான் இப்போ இப்படி இருக்கேன், என்னவா இருக்கேனோ இது வேற எதுவும் இல்லை. நேற்று வரைக்கும் நான் என்ன போட்டேனோ இன்புட்டு, அதுதான் இன்னைக்கு நான் என்னோட அவுட்புட்டு. இந்த கேசவன் இன்னைக்கு இங்கே இப்படி இருக்கான் அப்படின்னா நேற்று வரைக்கும் என்ன பண்ணானோ அதுதான் இன்னைக்கு கேசவன். இன்னைக்கு நான் என்ன பண்ணுறோ அதுதான் நாளைய கேசவன். அப்போது என்னை செதுக்கிறது யாரு? யாரும் கிடையாது. என்ன நானே செதுக்கிக்கிறேன். நம்ம சிந்தனை சிந்தனை மட்டும் போருமா சார்? கரெக்டு சார், நீங்கள் சிந்தனை ஓகே சொல்கிறீங்க, சிந்தனை மட்டும் போருமா? என்னோட கொஷின் அதுதான். அப்போ என்ன அப்படின்னா, அப்போ இப்போ நடந்த இன்சிடென்ட்டில் நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நாம் வந்து இப்போது என்ன பண்ணணும்? பேசணும். வாழ்க்கைன்றது என்ன? பேசணும். அதிகமாக பேசினா டாக்கேட்டிவ், கம்மியாக பேசினா கம்மியாக பேசினா சார் இல்லை கம்மியாக பேசினா நான் நான் அப்படி சொல்லலையே, பேச வேண்டிய இடத்துல பேசினா அது நார்மல், கம்மியாக பேசினா ரிசர்வ் டைப் இல்லையா? கம்மியாக சாப்பிட்டா புவர் ஈட்டர், நிறைய சாப்பிட்டா சாப்பாடு ராம் இல்லையா? அப்போது ஆக்சுவலி இங்கே தியானத்தோட பர்பஸே என்னென்னா, எல்லாத்துலேயும் பேலன்ஸ் பண்ண கற்றுக்காங்க. அதுதான் நாங்கள் சொல்கிறோம். உங்களை பேச வேணான்னு சொல்லலை, யாரையுமே இங்கே எதையுமே ஸ்டாப் பண்ண மாட்டோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கறது என்ன? பேலன்ஸ். சார் சொன்னார் dialogue, yes dialogue is good. அந்த டயலாக் எப்படி இருக்கணும்? நானும் நீங்களும் ஈக்குவலாக பேசணும் இல்லையா? அதுதான் இங்கே வேணும். அதுக்கு தான் சார் தியானம், சத்சங்கம். சரி, தப்பு நடக்குது அதுக்காக நான் ஒரேடியாக பேச மாட்டேன் அப்படின்னா அதுவும் தப்பு. இல்லை தப்பு நடக்குது அப்படின்னு நான் ஓவராக பேசுவேன் அப்படின்னா அதுவும் தப்பு. அப்போ என்ன வேணும் அப்படின்னா, அப்போ பேலன்ஸ். அப்போ அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன வேணும்? அடுத்த கேள்வி. எல்லாத்தையும் பேலன்ஸ்டாக போகணுமா? அப்போ பேலன்ஸ் பண்ண என்ன என்ன வேணும்? ஞானம் வேணும். ஞானம் ஒன்று வேணும். அடுத்து வேற என்னமா வேணும்? ஞானம் இருந்தா போருமா? சொல்லுங்க சொல்லுங்க.
ஞானம்ன்றது ஏன் பெரிய விஷயம் சொல்கிறீங்க? ஞானம் சின்னது சார், அதை தெரிஞ்சிக்க தான் பல விஷயங்கள் பண்ணணும். ஞானம்ன்றது சுருக்கமான ஒரு விஷயம். அதை பண்ணுறதுக்கு தான், அந்த ஞானம் பெறத்துக்கு தான் பல விஷயங்கள் பண்ணுறோம். புரியுதாமா? அப்போது என்ன வேணும் அப்படின்னா ஞானம் வேணும். அந்த ஞானத்தோடு என்ன வேணும்னா அனுபவ ஞானம் வேணும். கிளாப் பண்ணுங்க. ஏங்க இப்போது சமையல் பண்ணுறீங்க, உப்பு போட்டால் டேஸ்ட் இருக்குன்னு தெரியும். எந்த அளவுக்கு உப்பு போட்டால் எந்த அளவுக்கு டேஸ்ட் வருன்றது எப்படி தெரியும்? ஞானம் இருக்குங்க, ஞானம் இருக்குங்க. உப்பு இவ்வளோ போடணுன்ட்டு எவ்வளோ போட்டால் பர்ஃபெக்ட் டேஸ்ட் அப்படின்னு எப்படி சார் தெரியும்? நாலு நாள் ப பண்ணிட்டா போருமா? அனுபவம்னா என்னது? அம்மா டேஸ்ட் பண்ணணுமா? அனுபவம் போடுறது இல்லை, ஏ பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணுறீங்களா, அதுதான் அனுபவம். தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்க. அப்போ அனுபவம் என்னது? நம்ம சமைக்கிறது அனுபவம் இல்லை, அது ஞானம், நாலேஜ் எல்லாம் சொல்லலாம். பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணுறீங்க பாருங்க, அப்போ தானே தெரியும். போட்டால் தெரிஞ்சிருமா? அப்போ அந்த அனுபவம். அப்போ ஒவ்வொரு வாழ்க்கையில் அப்போ ஒவ்வொரு விஷயமும் எப்போ தெரியுது? எப்போ சார் தெரியுது? அந்த அனுபவத்தில் போங்க. அனுபவத்தில் போக போக தான் என்ன தெரியுது? இது அதிகம், இது கம்மி, இல்லையா? தெரியுது இல்லையா? அப்போ அப்போ சொல்லும்போது என்ன ஆகுது? நம்ம கரெக்டாக சொல்ல முடியுமா? நீங்கள் நீங்கள் உங்கள் சமையல் நீங்கள் சாப்பிட்டதே இல்லை, ஆனால் நீங்கள் வந்து ஒரு இதை பேஸ் பண்ணி சொல்கிறீங்க, அது எப்படிம்மா கரெக்டாக இருக்கும்? நீங்கள் எப்போ சொல்ல முடியும்? என் சமையல் நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியும்னு சொல்கிறது ரைட்டா? நான் பண்ணியிருக்கேன் ரைட்டுன்னு சொல்கிறது ரைட்டா? அப்போ இங்கே என்ன சொல்கிறோம்னா தியான அனுபவங்கள் தான் சொல்கிறோம், தியானம் சொல்கிறது இல்லை. இங்கே என்ன ஷேர் பண்ண சொல்கிறோம்? தியான அனுபவங்கள். ஸோ அனுபவம் தான் அல்டிமேட் நாலேஜு, ரைட்? அப்போ அந்த அனுபவம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அப்படின்னு எல்லாத்துக்கும் வந்து அனுபவம் வந்து டீப்பாக போகணும் அப்படின்னா முடியாது. எல்லா அனுபவத்தையும் அப்படின்னு போய் டீப்பாக போக முடியாது. அதுக்குன்னு எல்லாத்தையும் வந்து டீப்பாக போய் போய் பண்ண முடியுமா? எல் எல்ஐசி பில்டிங்லேருந்து குதிச்சா இதாகிடும் அப்படின்னா அதை நான் குதிச்சு பார்க்கணும் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப் முடியாது. அப்போது எந்தெந்த நாலேஜை எங்கெங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்கு என்ன வேணும்? தெளிவான சிந்தனை, கிளாரிட்டி ஆஃப் மைண்ட். அந்த கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் இருக்கும்போது என்ன இருக்கும்? நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் அப்ளை பண்ணுற விதம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்படி இங்கே கிளாரிட்டி இல்லைன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாமே இதுவாக இருக்கும். ஒரு ருசி, அவ அவங்க பேசுகிற பேச்சு நல்லா இருக்காது, அவங்க பார்க்குற விதம் நல்லா இருக்காது. நம் நம் நம்ம அவங்களை விலக ஆரம்பிச்சிடுவோம். ஏன்? எல்லாத்துலேயுமே வேற முன்ன பின்ன முன்ன பின்ன இருக்கும். தெளிவோடு இருக்கவங்க பண்ணுறது எதுவுமே பாருங்கள், அவங்க பேசினா அழகாக இருக்கும், அவங்க அவங்க பாடினா அழகாக இருக்கும், அவங்க நடனம் ஆடினா நல்லாயிருக்கும். எது பண்ணாலுமே எப்படி இருக்கும்? பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்போ அந்த பியூட்டிஃபுல்லாக இருக்கணும்னா மைண்டு நல்லா இருக்கணும். அந்த மைண்டு நல்லா இருக்கணும்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தியானம் பண்ணணும். ஏன்னா தியானம் பண்ணால் ஃபஸ்ட்டு மன அமைதி வரும். மன அமைதியோட உலகத்தை பார்க்க போகிறோமா, இல்லை உலகத்தெல்லாம் பார்த்துட்டு அமைதியாகும்? ரெண்டுத்துக்கு என்ன டிஃபரன்ஸ் சொல்லுங்கள் பார்க்கலாம். சொல்லுவாங்க புயலுக்கு பின்னே அமைதின்னு தானே சொல்லுவாங்க. அது ரைட்டா? அமைதியான வ பின் புயல், இதில் என்ன என்ன சார் டிஃப்ரென்ஸு? ஏஜை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அமைதியாக வாழ்ந்து காட்டினா ஏஜ் கணக்கு கிடையாது. எழுபத்தஞ்சு வயசுலேயும் அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுங்க. யார் வானான்னு சொன்னது? ஏன் சார் ஏஜை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? இன்னைக்கு எனக்கு இந்த மெசேஜ் கிடச்சிருக்கு, இன்னிலேருந்து பியூட்டிஃபுல் லைஃப் நான் வாழ்ந்து காமிச்சிட்டு போகிறேன், ஃபிக்ஸ் பண்ணுங்க. இன்னைக்கு சில்ட்ரனுக்கு வந்து அந்த இது இந்த மாதிரி Meditation கிடச்சது லக்கியா அப்படின்னா அவனுக்கு அந்த வயசில் கிடைச்சா என்ன?
அவன் ஒரு சில அனுபவங்களை பார்த்துட்டு அது கிடச்சிது, எனக்கு வேறு சில அனுபவங்களை பார்த்துட்டு கிடச்சிது. அவனுக்கு வந்து சீக்கிரம் கிடச்சாலும் க கிடச்சிது ஓகே, எனக்கு லேட்டாக கிடச்சனாலும் எனக்கு இன்னும் தியானத்தோட வேல்யூ இன்னும் அதிகமாக தெரியுது. ஏன்னா நான் நிறைய அடி வாங்கிட்டேன். அடி வாங்கினால எனக்கு லேட்டாக கிடச்சிது பாருங்க, இப்போ எனக்கு தியானத்தோட வேல்யூ இன்னும் அதிகமாக தெரியுது. அப்போ நான் லக்கி இல்லையா, நான் பிளஸ்டு இல்லையா அப்படின்னா, அப்போ யார் யாருக்கு எந்தெந்த சோலுக்கு எந்த காலகட்டத்தில் கிடைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி கிடைக்குது. So no comparison, no comparison, எல்லாமே கரெக்டாக நடக்குது. என் சோலுக்கு இந்த வயசில் கிடைச்சா கரெக்டுன்னு எழுதியிருக்கு, டிசைட் ஆயிருக்கு, கரெக்டாக தானே எனக்கு கிடைக்குது இல்லையா? எனக்கு மேபி எனக்கு நாற்பது வயசில் கிடைக்க வேண்டிய ப்ரெஷரு அவனுக்கு பத்து வயசுலேயே அந்த ப்ரெஷர் வந்திருக்கலாம், அதனால அவன் தியானத்துக்கு வந்திருக்கலாம். அப்போ எப்படி பார்ப்பீங்க? அப்போ யார் லக்கி சொல்ல முடியாது, தெரியாது இல்லையா? சரி, லேட்டாக தியா தியானத்துக்கு அப்போ நம்ம பல ப பிரச்சனை நம்ம ஃபே ஏற்கனவே ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு தன்மை இருந்திருக்கு. இப்போ தான் எனக்கு தியானம் போரும்னு நினைக்குது அப்படின்னா என் சோலு இல்லையாம்மா? அப்போ எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அப்போ அதை அப்படி எப்படி பாரு, நோ கம்பேரிசன் இல்லையா? ஏன் கம்பேர் பண்ணணும்? பாதி பிரச்சனை கம்பேரிசன் எப்படி பண்ணணும்னு தெரியணும். கம்பேரிசன் கூட எல்லா விஷயத்துலையும் கம்ப பண்ணக்கூடாது, எந்தெந்த இடத்து விஷயத்தில் பண்ணணும். பாசிட்டிவ் கம்பேரிசனாக இருக்கும். அந்த கம்பேரிசன் என்ன பண்ணணும், நம்மளை வ வளர விடணுமே தவிர நம்மளை சோகத்தை இது பண்ணக்கூடாது, டிப்ரெஸ் ஆகக்கூடாது. டிப்ரெஸ் ஆகுனா அந்த கம்பேரிசன் தப்பு. ஏய் இவன் நைன்ட்டி மார்க்ஸ் வாங்கியிருக்காடா, இவன் ஃபிஃப்டி மார்க்ஸ் வாங்கியிருக்கான் அப்படின்னு மார்க்ஸில் கம்பேர் பண்ணா குழந்தைங்க இதாகும், டிப்ரெஸ் ஆகும் இல்லையா? சரி இப்போ ஃபிஃப்டி வாங்கிட்டியா, சிக்ஸ்டி வாங்க ட்ரை பண்ணிட்டா. ஸோ கம்பேரிசன் கூட எப்படி பண்ணணும் தெரியும். கம்பேரிசன் தப்பு கிடையாது, ஆனால் எங்கே பண்ணணும், எப்படி பண்ணணும். கம்பேரிசன் எனக்கு நேற்றுக்கும் இன்றைக்கும் நான் என்ன கம்பேர் பண்ணிக்கணுமா, இல்லை என்னையும் மற்றவங்களையும் கம்பேர் பண்ணிக்கணுமா? That's it. எப்படி கம்பேர் பண்ணணும்னு தெரியணும். ஆனால் பல நேரம் என்ன பண்ணுறோம், எப்படி கம்பேர் பண்ண தெரிய தெரியாமல் தப்பு தப்பாக கம்பேர் பண்ணி காம்ப்ளெக்ஸ்லாம் உருவாக்கி, அப்போ எங்கே சார் மிஸ்ஸிங்கு? தெளிவில்லை. அதுதான் சார் என்ன சொல்ல வரேன்னா, அப்போது ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி பார்க்கணும், அப்போ அழகாக பார்க்கணும் அப்படின்னா, இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நாம் சிந்திக்கிற விதம் ரைட்டா, அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆ, அதெல்லாம்
எல்லாரை பொறுத்த வரைக்கும் அவங்க சிந்தனை ரைட்டு தானே அப்படின்னா, அப்போ எப்படி சிந்திக்கணும் அப்படின்னா, அந்த சிந்தனையை சரி பண்ணுறதுக்கு தான் பத்ரிஜி என்ன சொன்னார், மகான்களோட புக்கை படிங்க. அவர் வந்து சாதா பீப்புளோட புக்கை படிங்கன்னு சொல்லலை, யார் இதை படிக்க சொல்கிறாரு? மகான்களோட புக்கை படிங்க அப்படின்றாரு. ஏன்னா மகான்கள் எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, எப்படி பார்க்கணும். ஏன்னா சாதா மனுஷாளுக்கும் மகான்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாஸ்டர்ஸோட புக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, சாதா பீப்புள் சாதா ப்ராப்ளம் ப்ராப்ளம் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, டிப்ரெஸ் ஆவாங்க. மகான்கள் பயங்கர ப்ராப்ளம் இருக்கும், ஆனால் ஹாப்பியாக இருப்பாங்க. மகான்களுக்கும் மனுஷாளுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, மனுஷங்க சாதா ப்ராப்ளம் வரும்போது என்ன பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஒரு மழை வருதுன்னாலே என்ன பண்ணுவாங்க, மழை வரப்போகுதுன்னு சொன்னாலே பயப்படுவோம் இல்லையா? ஆனால் அதே மகான்கள் என்ன பண்ணுவா, அதே மழையில் டான்ஸ் ஆடுவா இல்லையா?
ரொம்ப சந்தோஷமா இருப்பான்.
அப்போது அந்த மழையை எப்படி பார்க்கணும் கற்றுக் கொடுக்குறாளே.
இல்லையா? சும்மா இரு அப்படின்னு சொன்னார் பத்ரிஜி. என்ன சொன்னார்? சும்மா இருனார். சும்மா இரு அப்படின்னா என்ன அர்த்தம்? சும்மா இருன்னா என்ன சார் அர்த்தம்? எண்ணங்கள் இல்லாமல் சும்மா இருக்கணும். வேற என்ன சார் சும்மா இருக்கணும்னா? மகான்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அது பல அர்த்தம் இருக்கும். நம்மளுக்கே அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ் தாண்டி தாண்டி வேற வேற மாதிரி தெரியும். சும்மா இருந்தா ஒரு அர்த்தம், எண்ணங்கள் இல்லாமல் இருக்கிறது. வேற என்ன அர்த்தம் சும்மா இருன்னா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சும்மா இருக்கிறதுனா ஒன்றே ஒன்று தான், தேவையில்லாததை பண்ணாமல் இருந்தாலே சும்மா இருக்கிறது, தேவையில்லாததை செய்யாமல் இருக்கிறது சும்மா இருக்கிறது. அப்போ எது எதுனால? மைண்டுனாலையும் தேவையில்லாத யோசிக்காத, உடம்பாலையும் தேவையில்லாத பண்ணாத. அப்படி பண்ணாமல் இருந்தாலே சும்மா இருக்கிறது. ஆனால் பல நேரங்களில் நம்ம உடம்பால் பண்ணாமல் இருப்போம். ஆனால் என்ன பிரச்சனை?
மனசால
மனசால பண்ணிட்டு இருப்போமே, அதுதானே பிரச்சனை. அப்போ அந்த மைண்டை சும்மா இருக்கிறது தான் பத்ரிஜி சொல்கிறாரு. அவர் கிளாப் பண்ணுவோம். இப்போ அவர் சொல்கிறாரு சிந்தனை சிந்தனைன்றாரு. சும்மா இருக்கிற நேரத்தில் தேவையில்லாத ஆயிரம் சிந்தனையை ஓட்டுறோமே இல்லையா? பிரச்சனை அதுதானே. நம்ம அந்த அளவுக்கு உடம்பால் செஞ்சோன்னா எவ்வளவோ பெரிய பெரிய ஒர்க்கெல்லாம் பண்ணியிருப்போம், உலகத்தில் பெரிய சாதனையாக பண்ணியிருப்போம். நம்ம மைண்டு திங்க் பண்ணுற அளவுக்கு உடம்பு வேலை செஞ்சிருந்தா இந்த உலகத்தில் பல சாதனையை பண்ணியிருப்போம். ஆனால் மைண்டு திங்க் பண்ணுறதுக்கும் பாடி ஆக்ட் பண்ணுறதுக்கும் பார்த்தா சம்மந்தமே இல்லாமல் இருக்கே இல்லையா? நம்ம திங்க் பண்ணுறது சயின்டிஸ்ட் மாதிரி யோசிக்கிறோம், ஆனால் பாடி ஒரு சாதா எம்ப்ளாயி மாதிரி ஒர்க் பண்ணுது. அப்போ ஏன் ரிசல்ட்ஸ் வரல? அப்போ தாட்டும் பாடியும் இல்லை.
சமநிலையில இல்ல.
அப்போ அட்லீஸ்ட் என்ன பண்ணலாம்? அப்போ அவ்வளோ யோசிச்சு என்ன என்ன பிரயோஜனம் இல்லையா?
இல்ல ஒரு பிரச்சனை
அப்போ யோசிக்கிறையாவது குறை குறைச்சிக்கோ, எனர்ஜியாவது சேவ் ஆகட்டுமே, அந்த எனர்ஜி யூஸ்ஃபுல்லான ஒரு ஒர்க்கையாவது பண்ணட்டுமே இல்லையா? கரெக்டா? அப்போ சும்மா இருந்தா என்ன அர்த்தம்? தேவையில்லாதத வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு காரணம் நம்ம நல்லது பண்ணுறோன்றதுல, தேவையில்லாததை பண்ணுறோம் பாருங்க, அதுதான் பாதி பிரச்சனை. அதான் சொல்லுவாங்க கார்டனிங் அப்படின்னுவாங்க. கார்டனிங்னா என்ன தெரியுமாமா? Very simple. தேவையில்லாததை ரிமூவ் பண்ணாலே செடி பாடி ஸ்ட்ரென்தன் ஆகும் இல்லையா? கார்டனிங்ல என்னமா பண்ணுவாங்க? தேவையில்லாத புல்லை பிடுங்கி போடு, ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க்கு. செடிக்கு தண்ணி கொட்டு, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்கு. அப்போது முக்கியமான ஒர்க் என்னது? தேவையில்லாததை அவாய்ட் பண்ணுறது கிரேட்டஸ்ட் ஜாப். அப்போ சும்மா இருக்கிறதா என்ன பண்றோம்? சும்மா இருக்கிறது என்ன பண்றோம்? தேவையில்லாததை அவாய்ட் பண்றோம். கிளாப் பண்ணுங்க. மூணு மணி நேரம் நம்மளை பத்ரிஜி என்ன பண்றாருன்னா, தேவையில்லாத பேசாத, தேவையில்லாத யோசிக்காத, இப்படி தேவையில்லாதக்கு எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு ஒரு கிரேட்டஸ்ட் மந்த்ராவை கொடுத்துருக்காரு, பொக்கிஷத்தை கொடுத்துருக்காரு. நம்ம வாழ்க்கையில நான் நான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பண்ண ஒரு ஒரு டைம் என்ன அப்படின்னு பார்த்தா அந்த Meditation பண்ண நேரம். ஏன்னா நான் யாருக்கும் தொந்தரவு கொடுக்கல. என்னதுமா? தொந்தரவு கொடுக்கல. அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப்பு, நான் கண்ணை திறந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புனா யாருக்கும் தொந்தரவு கொடுக்கல, தியானம் பண்ணி நானும் நிம்மதியாக இருந்தேன், மற்றவங்களும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா.
இது கிரேட்டஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் என்ன? நான் அமைதியாக இருந்தேன், ஹாப்பியாக இருந்தேன் இந்த ஒன் ஹவர். இதே மாதிரி நான் மட்டும் இருக்கணும்னு நினச்சா அது பேர் செல்ஃபிஷ். இங்கே பத்து ஜெயக்குமார் சார் சொன்னார்ல, பேம்ப்ளெட் கொடுங்க அப்படின்னு சொன்னார்ல, எதுக்காக? எதுக்குமா நாலு பேர் கொடுக்குறீங்க? அவங்க ஹாப்பியாக ஏன் இருக்கணும்? எதுக்காக? எதுக்காக நீங்கள் சொ சொல்லுங்கள் சார். நம்ம சோல் தன்மை இருக்கு இல்லையா, நம்ம ஆன்மா பேசிக்கலி அது எப்படின்னா, நான் நாமளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் நம்ம சோல் தன்மை. யாரோட தன்மை? சோலோட தன்மைங்க. நான் பேம்ப்ளெட் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, ஏன் நே நம்ம நே நம்ம ஒவ்வொருத்தரோட நேச்சருமே, நம்ம ஒவ்வொரு உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தரும் டிவைன். நம்ம ஒவ்வொருத்தருமே உள்ளுக்குள்ள யாரு? டிவைன்ங்க. காடுன்னு ஏன் சொன்னாரு? கடவுள் இது கோயிலில் தான் இருக்கார் அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது, உள்ளுக்குள்ள இங்கேயும் டிவைன் இருக்கு. அந்த டிவைன் வந்து வெளிப்படுறதுக்கு தான் என்ன பண்ணுறோம், உள்ளுக்குள்ளே இருக்கிற டிவைனை தெரிஞ்சுக்க தான் வெளியில் நம்ம செயல் செய்கிறோம். வெளியில் ஏன் திருப்பி திருப்பி செய்கிறோன்னா, அது வெளியில் பண்ண பண்ண உள்ளுக்குள்ளே இருக்கிறத காட்டும். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரோட தன்மையுமே நானும் ஹாப்பியாக இருக்கணும், என்னை சுற்றி இருக்கணும், ஹாப்பியாக நினைக்க இருக்கணும்னு நினைக்கிற தன்மை தான் நம்மளோட ஒரிஜினல் நேச்சர். ஆனால் அதை நம்ம ப டைம் டைம் ஆக என்ன பண்ணுறோம், மறந்துட்டோம். அது எதனால்? கண்டிஷன்டு மைண்டு. சுற்றி சுற்றி என்ன பேசுகிறாங்க, நீ உங்கள் வீட்டை லாக் பண்ணி வச்சுக்கோ, உன்னை நீ பத்திரமா பார்த்துக்கோ, இப்படி சொல்லி சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, யாருக்கும் ஹெல்ப் பண்ணாத, யார் காலும் அட்டன் பண்ணாத சொல்லி சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு எனர்ஜியை நாமளே கிரியேட் பண்ணிட்டோம். ஆக்சுவலி அது நம்ம கிடையாது, அது நம்ம கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்கள் நாலு பேருக்கு சாப்பாடு கொடுத்து போட்டால் ஹாப்பியாக இருக்கா இல்லையா? அப்போ ஏன், எதனால்? அப்போது நாலு பேருக்கு செஞ்சால் அதை மீறி நம்மள அறியாத ஒரு ஹாப்பினஸ் வருது இல்லை? அதுக்கு என்னங்க லாஜிக் சொல்ல முடியும்? லாஜிக் வேற எதுவும் இல்லை, அதுதான் என்னோட நேச்சர். யாருது?
சோலோட நேச்சரே அதான்.
நம்மளோட நேச்சர். யாருது சொல்லுங்க?
நம்மளோட
நம்மளோட நேச்சர். தானும் வாழ்ந்து மற்றவங்களையும் வாழ ஹாப்பியாக வாழணும்னு நினைக்கிறது தான் நம்ம உண்மையான தன்மை. அதனால தான் எப்போ நான் தியானம் பண்ணுறப்பா என் வாழ்க்கை ஹாப்பியாக இருப்பா அப்படின்னா அது செல்ஃபிஷ். மற்றவங்க ஹாப்பியாக இருக்கணும், மற்றவங்க ஹாப்பியாக இருக்கணும்னு நினச்சா அது பேர் சாக்ரிஃபைஸ். ஆனால் சோல் எப்படி தெரியுமா இருக்கும்? செல்ஃபிஷாகவும் இருக்காது, சாக்ரிஃபைஸும் பண்ணாது. சாக்ரிஃபைஸ் பண்ண செல்ஃபிஷாக இருந்தால் அவன் குரூக்கடு. செல்ஃபிஷாக இருந்தால் யார்? அது தப்பு. சாக்ரிஃபைஸ் பண்ணால் முட்டாள்தனம். ஏன்னா என்ன பண்ணுறீங்க, உங்களை அழிச்சு மற்றவங்களை வாழ வைக்கிறீங்க, அதுவும் வேண்டாம். மற்றவங்களை அழிச்சாது நான் வாழறேன் அப்படி அதுவும் வேணாம். நீயும் வாழ்ந்து மற்றவங்களையும் வாழ வை. அது எதோட தன்மை? Divine quality. Divine quality என்னென்ன? நானும் ஹாப்பியாக இருந்து மற்றவங்களையும் ஹாப்பியாக வைக்கிறது தான் டிவைன் குவாலிட்டி. நான் மட்டும் ஹாப்பியாக இருக்கணும் தான் செல்ஃபிஷு, மற்றவங்க மட்டும் ஹாப்பியாக இருக்கணும்னு ஸோ ஒரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஒன்றும் கிடைக்கலாலும் பரவாயில்லப்பா, என்னை சுற்றி இருக்கவங்க ஹாப்பியாக இருக்கணும்னு, அது அது முட்டாள்தனம்.